செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் மத்திய அரசின் வேளாண் துறை சார்பில் வளர்ச்சியடைந்த வேளாண் உத்தரவாத இயக்கம் தொடங்கியது குறித்து நாமக்கல் வேளாண்மை அறிவியல் நிலைய தலைவர் டாக்டர் வேல்முருகன் அளித்த பேட்டி மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. மத்திய அரசின் வேளாண் துறை சார்பில் வளர்ச்சியடைந்த வேளாண் உத்தரவாத இயக்கம் இன்று தொடங்கியது. இதில் கலந்து கொண்டு விவசாயிகளுக்கு வேளாண்மை குறித்த நுணுக்கங்களை வழங்கினார் நாமக்கல் வேளாண்மை அறிவியல் நிலைய தலைவர் டாக்டர் வேல்முருகன். அவர் பேசும்போது,
மத்திய அரசாங்கத்தின் விவசாயிகள் நலத்துறையின் சார்பாக நாடு முழுவதும் முன் கரீப் பருவ தொழில்நுட்ப பரவலாக்கம் அப்படிங்கிற கூடிய திட்டம் இன்றைக்கு செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். இதை நாமக்கல் மாவட்டத்தில் வடவத்தூர் கிராமத்தில் இன்றைய தினம் முதல் முறையாக இந்த திட்டத்தை நாம விவசாயிகளுக்கு தொடங்கியிருக்கலாம். இந்த திட்டத்தின் மூலம் என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, இந்த பருவ காலத்திற்கு, அதாவது கரீப் பருவத்திற்கான புதிய தொழில்நுட்பங்கள் விவசாயத்துல என்னென்ன கடைபிடிக்கணும், புதிய தொழில்நுட்பங்கள் என்னென்ன மத்திய மாநில வேளாண் ஆராய்ச்சி கூடங்கள் என்ன அறிமுகம் செய்திருக்கிறாங்க, அந்த தொழில்நுட்பங்களை விவசாயிகளுக்கு சொல்லிக் கொடுப்பதன் மூலமாக இந்த கரீப் பருவத்துல விவசாயத்துல மகசூலை அதிகப்படுத்தி விவசாயிகளுக்கு லாபம் ஈட்டி தரக்கூடிய வேலைகளை நம்ம பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னாக்க, நம்மளோட சேர்ந்து இணைந்து வேளாண் அறிவியல் நிலைய விஞ்ஞானிகள் மட்டுமல்லாது மத்திய அரசாங்கத்தினுடைய Indian Council of Agriculture Research, இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம், அதனுடைய ஆராய்ச்சி மையம் கோயம்புத்தூர்ல இருக்குது, கரும்பு ஆராய்ச்சி நிலையம். அங்கே இருந்தும் திருச்சியில செயல்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய மத்திய தேசிய வாழை ஆராய்ச்சி நிலையம், அங்கே இருந்தும் விஞ்ஞானிகள் வந்திருக்கிறாங்க. அப்போ மத்திய அரசாங்கத்தினுடைய விஞ்ஞானிகளும் வேளாண்மை அறிவியல் மையத்தினுடைய விஞ்ஞானிகளும் சேர்ந்து மே 29 முதல் வருகின்ற ஜூன் 12 தேதி வரைக்கும் 15 நாட்களுக்கு இடைவிடாமல் ஒரு நாளுக்கு 2 கிராமங்கள் வீதமாக மொத்தமாக 3 குழுக்கள் நம்ம வேலை செய்கிறோம். ஒரு நாளைக்கு 3 குழுக்கள் 2 கிராமம் வீதமாக 6 கிராமங்கள்ல விவசாய பெருமக்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம அந்த பருவத்திற்கான தொழில்நுட்பங்களை சொல்லிக் கொடுக்குறோம். இதன் மூலமா விவசாயிகள் இந்த தொழில்நுட்பங்களை தெரிந்து கொண்டு இந்த பருவத்துல கடைபிடிப்பதன் மூலமாக புதிய கருவிகளோ, புதிய நெல் ரகங்களோ, அல்லது புதிய நிலக்கடலை ரகங்களோ, அல்லது புதிய காய்கறி பயிர்கள் ரகங்களையோ கொண்டு வந்து பயிர் செய்வதன் மூலமாக அவங்களுடைய விவசாயத்தை பெருக்கிறதுக்கான உதவியை நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அதற்கான முன் அறிவிப்பை விவசாயத்துல கிராம மக்களுக்கு நாம ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கரீப் பருவத்துல விவசாய பெருமக்கள் கடைபிடிக்க வேண்டிய தொழில்நுட்பங்கள் முக்கியமாக அனைத்து பயிர்களுமான விவசாய பயிர்கள் மட்டுமல்ல, விவசாய நிலம் இல்லாதவர்களுக்கு ஆடு மாடு கோழி வளர்ப்பு போன்ற விவசாயம் சார்ந்த துறைகள்ல என்ன வேலை பண்ணணும், இளைஞர்களுக்கான என்ன வேலை வாய்ப்புகள் இருக்குது, கிராமப்புறங்கள்ல இருந்து அவங்க என்ன வேலைகள் பண்ணலாம், பொதுவாக ஒரு ட்ரோன் போன்ற புதிய ஆளில்லா விமானங்களை இயக்கக்கூடிய கருவிகளை வந்து கிராமத்துக்கு எப்படி எடுத்து செல்றது, அதற்கு இப்கோ அப்படிங்கிற கூடிய உர நிறுவனம் வந்து நம்மளுக்கு உதவி செய்யறாங்க. அவங்களும் கிராமம் புறமா வர்றாங்க. கருவிகளை வந்து விவசாயிகள் மட்டுமல்லாது கிராமப்புற இளைஞர்கள், பெண்கள் அவங்க எப்படி எல்லாம் வந்து பயன்படுத்தினாக்க விவசாயத்துல அபிவிருத்தி பண்ண முடியும் அப்படிங்கிற தொழில்நுட்பங்களை நம்ம அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற மூலமாக இந்த பணியை நம்ம கிராமங்களில் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இது மட்டும் இல்லாம ஹோம் சயின்ஸ் மூலமாக, அதாவது மனையியல் துறை மூலமாக வேலை இல்லாத பெண்களுக்கு, வேலை இல்லாத படித்து விட்டு வேலை இல்லாத இளைஞர்களுக்கு, பெண்களுக்கு மதிப்பு கூட்டுதல் தொழில்நுட்பங்களை வந்து சொல்லிக் கொடுக்குறோம். அது அந்தந்த கிராமத்துல என்னென்ன பயிர் விளைச்சல் இருக்குதோ, சிறுதானியங்களாக இருக்கட்டும், காய்கறி பயிர்களாக இருக்கட்டும், பழப்பயிர்களாக இருக்கட்டும், என்னென்ன பொருட்கள் அங்கே விளையுதோ அந்த பொருட்களுடைய மதிப்பு கூட்டுதல் தொழில் மூலமாக அவங்க ஒரு சுய தொழில் செய்யலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிக் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாது விவசாயம் சார்ந்த தொழில்களான கால்நடை வளர்ப்பு, வெண்பன்றி வளர்ப்பு, காடை வளர்ப்பு, முயல் வளர்ப்பு, இது போன்ற தொழில்களையும் சொல்லிக் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாத தேனீ வளர்ப்பு முக்கியமான ஒரு திட்டம் மத்திய அரசாங்கத்தினால செயல்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம காளான் வளர்ப்பு, இப்படி பல்வேறு வகையான விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்களை பரவலாக்கம் செய்து அதன் மூலமாக கிராமப்புறங்களில் வேலை வாய்ப்பை அதிகப்படுத்துவது இந்த 15 நாட்களுடைய மத்திய அரசாங்கத்தினுடைய விவசாயிகள் நலத்துறையின் நோக்கமாக இருக்குது. அதை நாங்கள் வேளாண் விஞ்ஞானிகளும் மற்ற இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகத்தின் விஞ்ஞானிகளும் இதர உர நிறுவனங்களின் உதவியோடு நாம கிராமப்புறங்களில் பிரபலப்படுத்தி கொண்டு வருகிறோம். இதை நாமக்கல் மாவட்ட விவசாய பெருமக்களும் கடைபிடிக்கணும், வேளாண்மை அறிவியல் மையங்களை தொடர்பு கொள்ளணும், புதிய தொழில்நுட்பங்களை தெரிந்து கொண்டு கடைபிடிக்கணும். அதன் மூலமாக விவசாயத்தை பெருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
இதில் கலந்து கொண்டு பயன்பெற்ற விவசாயி பேசும்போது,
என் பேர் முத்துலட்சுமி. நாங்கள் வந்து நாமக்கல் மாவட்டம் வடவத்தூர்லேருந்து பேசுகிறோம். கேவிகேலேருந்து இங்கே வந்து ஒரு விழிப்புணர்வு சொன்னாங்க. விவசாயத்தை பற்றி, ஆடு மாடு வளர்ப்பை பற்றி சொன்னாங்க. அதை பற்றி எங்களுக்கு எல்லா சந்தேகமும் கேட்டுக்கிட்டோம். அதனால இது இன்னுமே இதை நான் பார்த்து நான் இன்னும் நல்லா விவசாயத்தில் மகசூல் அதிகம் பார்ப்போம். மாடு வளர்ப்புலையும் ஓரளவுக்கு எங்களுக்கு நல்லா புரிகிற மாதிரி சொன்னாங்க. அதை பார்த்து நாங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். நாங்கள் வந்து ஆடு மாடு விவசாயம் எல்லாம் தான் செஞ்சிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து கோழி வளர்ப்புல வந்து வெள்ளை கழிச்சல் நோய் அதிகமாக இருக்குது. அதனால அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்டோம். நாட்டு இதுவும் பண்ணலாம், இல்லை நீங்கள் ஆஃபீஸுக்கு வந்து நீங்கள் அதுக்கு உண்டான இது நாங்கள் வந்து இங்கேயே பயிற்சி எடுக்கிறோன்னு சொன்னாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் இன்னும் நல்லா ஓரளவுக்கு நல்லா வளர்க்குறோன்னு இருக்கோம்.
கால்நடை வளர்ப்புக்கான பிரதமரின் நிதியுதவி திட்டத்தின் கீழ் நாகை மாவட்டத்தில் ஷெட்யூல் மற்றும் பழங்குடியினருக்கு மானியத்துடன் கூடிய கடனுதவி வழங்கப்பட்டது. இதுகுறித்து எமது நாகை மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
பிரதான் மந்திரி அனுசுச்சித் ஜாதி அபியுதாய் யோஜனா திட்டத்தின் கீழ் கறவை மாடுகள் வளர்த்தல் மற்றும் கால்நடைகள் வளர்த்தல், சுய தொழில் தொடங்குதல், மகளிர் சுய உதவிக்குழுக்கள் இணைந்து வங்கிக் கடன் பெற்று தொழில் தொடங்குவதற்கான ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு 50% மானியத்துடன் கூடிய கடன் உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. பொருளாதாரத்தில் அவர்கள் உயர்வடைய மத்திய அரசு மூலமாக இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது.
இந்த நிலையில் தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் தாட்கோ மூலமாக ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் இனத்தை சார்ந்த சுய உதவிக்குழு மற்றும் ஆவின் பால் சொசைட்டி உறுப்பினர்களுக்கு பிரதான் மந்திரி அனுசுச்சித் ஜாதி அபியுதாய் யோஜனா திட்டம் மூலமாக கால்நடை வளர்ப்பதற்காக ஆவின் பால் சொசைட்டி உறுப்பினர்கள் 67 நபர்கள் மற்றும் சுய உதவிக்குழு 11 உறுப்பினர்களுக்கு மொத்தமாக 78 பயனாளிகளுக்கு மானியத் தொகை ரூபாய் 39 லட்சம், வங்கி கடன் உதவித்தொகை ரூபாய் 39 லட்சம் ஆக மொத்தம் 78 லட்சத்திற்கான மானியத்தின் கூடிய வங்கி கடனுதவி தொகையினை அதற்கான ஆணையினை நாகை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகாஷ் அவர்கள் வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் தாட்கோ மேலாளர் சக்திவேல் கலியபெருமாள் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
கார்கில் போரில் வீரமரணமடைந்த மேஜர் சரவணன் அவர்களின் 26வது நினைவு தினத்தையொட்டி அவரது நினைவிடத்தில் மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதுகுறித்து எமது திருச்சி மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
கார்கில் போரில் வெற்றிக்கு வித்திட்டு வீரமரணமடைந்த மேஜர் சரவணன் 26ஆம் ஆண்டு நினைவு தினம். மேஜர் சரவணன் நினைவு ஸ்தூபிக்கு ராணுவ வீரர்கள், மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி மேயர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார்கள். இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே 1999ஆம் ஆண்டு கார்கில் என்ற இடத்தில் நடைபெற்ற போரில் இந்தியா வெற்றி பெற்றது. இதில் இந்திய நாட்டிற்காக ஏராளமான ராணுவ வீரர்கள் தங்களுடைய உயிரை தியாகம் செய்தனர். அதில் இராணுவத்தில் மேஜராக பணியாற்றிய திருச்சியை சேர்ந்த சரவணன் 4 எதிரிகளை நேரடியாக எதிர்கொண்டு அவர்களை வீழ்த்தி முகாம்களை தரைமட்டமாக்கிவிட்டு அப்போரை வெற்றிக்கு வித்திட்டு முதல் இராணுவ அதிகாரியாக மேஜர் சரவணன் வீரமரணமடைந்தார். கார்கில் போரின் வீரமரணமடைந்த மேஜர் சரவணனின் 26ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. அதனை முன்னிட்டு திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக சாலையில் அமைந்துள்ள மேஜர் சரவணன் நினைவு ஸ்தூபிக்கு ராணுவ வீரர்கள், மாவட்ட ஆட்சியர் மா. பிரதீப்குமார், மாநகராட்சி மேயர் அன்பழகன், அரசு அதிகாரிகள் என பலரும் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து தேசிய மாணவர் படையினர் மற்றும் பொதுமக்கள், NCC மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார்கள்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். சர்வதேச யோகா தினத்தன்று விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நாடு முழுவதும் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட இடங்களில் யோகா நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளதாகவும் இதில் பங்கேற்க இதுவரை 15,000த்திற்கும் மேற்பட்ட அமைப்புகள் முன்பதிவு செய்துள்ளதாகவும் ஆயுஷ் அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளது. நுரையீரலில் ஏற்படும் வைரஸ் தொற்றை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து சிகிச்சை மேற்கொள்வதன் மூலம் மற்றவர்களுக்கு பரவாமல் தடுக்கலாம் என்று தெரிவித்துள்ள சுகாதார அமைச்சகம் அதற்கான அறிகுறிகள் குறித்தும் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளது. தேன் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியில் இந்தியா முன்னணியில் உள்ளதாகவும் இதற்காக செயல்படுத்தப்பட்ட தேசிய அளவிலான இயக்கத்தின் மூலம் இது சாத்தியமானதாகவும் சிறு குறு தொழில்துறை அமைச்சகத்தின் சமூக வலைதள பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரதமரின் சூரிய மின்சக்தி திட்டம் குறித்து இன்று ஆய்வு மேற்கொண்டதாக புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை அமைச்சர் திரு பிரஹ்லாத் ஜோஷி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.